ஐயா, உங்க பேரு என்ன சொல்லுங்க?
கண்ணையன்,
கண்ணையனா? எந்த ஊரு?
ராமநாயக்கன்பாளையம்,
ஆத்தூருங்களா?
ஆத்தூர் ராமநாயக்கன்பாளையம்.
சரிங்க. உங்களுக்கு பணம் வந்து நீங்க நிறைய கட்டுக்கட்டா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்களே.
சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா இங்கே பொய்யுங்க. இந்த காட்டை பிடுங்கிறதுக்கு
காட்டை புடுங்கிறதுக்கா? ஆ, பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
பணம் எந்த பணங்க இருக்குது?
எப்படி சாப்பிட்றீங்கன்னு.
எப்படி சாப்பிட்றீங்க?
ரேஷன் அரிசி தான்.
ரேஷன் அரிசி. பணம் வேற எதுவும் இல்லையா கையில? அப்புறம் உங்களுக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க?
காட்டை பிடிக்கலாம்னு தான்.
காடு எத்தனை ஏக்கரு?
ஆறு ஏக்கரு.
ஆறரை ஏக்கரு. ஆறு ஏக்கர் காடை புடுங்கிறதுக்கு தான் அனுப்பிச்சுக்கிறாங்களா? பக்கத்து காட்டுக்காரங்க கூட ஏதாவது தகராறு இருக்குதா? ஆ, நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க உங்களை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உங்க உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க. வந்து நீங்க பணம் பதுக்கி வச்சுக்கிறீங்க, நீங்க கணக்கு சொல்லுங்கன்ட்டு,
இப்படி சொல்லி சொல்லி இந்த காட்டை பிடுங்கிடலாம்.
காட்டை புடுங்கிடலான்ட்டு.
வணக்கம் annamalai. இவர்கிட்ட இருந்து எவ்வளவு கருப்பு பணத்தை மீட்டீங்க? அமலாக்கத்துறை விசாரணையில இவர்கிட்ட இருந்து என்னென்னலாம் மீட்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? இவ்வளோ ஒரு கேடுகட்ட செயலை செஞ்சிருக்கீங்களே. ஆ மக்களே, இங்க பாருங்க, நல்லா பாத்துக்குங்க. அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அப்பம்ம சமுத்திரம் பக்கத்துல ஒரு கிராமத்துல இந்த பெரியவர், அதாவது கிருஷ்ணன் கண்ணையன்னு ரெண்டு பேருங்க. இவங்ககிட்ட இருந்து இவங்களுடைய பூர்வீக நிலத்தை ஆட்டையை போடுறதுக்கு சேலம் மாவட்ட கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் குணசேகரன்ற ஆளு இவங்களை மிரட்டி வந்து இவங்களோட நிலத்தை கேட்டிருக்காருங்க. இவங்க வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, அமலாக்கத்துறை இருக்குல்ல, எது இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அவங்ககிட்ட சொல்லி அந்த அமலாக்கத்துறை வந்து இந்த ஐயாக்கு சம்மன் பண்ணியிருக்கு. எது கருப்பு பணம் வச்சிருக்கீங்க நீங்க, அது சம்பந்தமா அவங்கள வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை நுங்கம்பாக்கத்துக்கு இவங்களை அமலாக்கத்துறை வந்து கூப்பிட்டுருக்குங்க. பாத்துக்குங்க. அதாவது ஒரு மாவட்ட பாஜக தலைவர் சொன்னாவே அமலாக்கத்துறை வந்து இந்த மாதிரியான வேலை செய்யுதுன்னா அதுக்கு காரணம் annamalai இல்லாம யார் இருக்க முடியும்? அதாவது சிபிஐ இடி அப்படின்னா ஊழல் ஒழிக்கிறதுக்கான அமைப்புன்ற காலம் மாறி போய் இந்த மாதிரி ஏழைகளை இவங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலையில இன்னைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஈடுபட்டு இருக்கு. இப்பதான் நம்ம பார்த்தோம், ஏற்கனவே இடி அபிஷியல் ஒருத்தர் லஞ்சம் வாங்கினார்னு. இந்த இடி சிபிஐ வச்சுட்டு எப்படி மோடி அரசு நியாயமா செயல்படும் பாத்துக்கோங்க. இவங்களை பாருங்க மக்களே. annamalai, நீ பதில் சொல்லியே ஆகணும்யா. இந்த மாதிரி ஒரு ஏழைய ஒடுக்கி அமலாக்கத்துறை விசாரணைன்னு கூப்பிட்டதுக்கு இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.